என்றால் போராட்டமே என்று சொல்லலாம். அங்கே வழக்கறிஞர்கள் பாவம் அவர்கள் கடமையை செய்ய விடாமல் தடுக்கும் போது உங்களுடைய பணம் விரயம் செய்யப்படுகிறது. உங்களால் உங்களுக்கான நீதி கிடைக்கப்பெறவில்லை. அதனால இந்த கொலைகளும் கொள்ளைகளும் ஏறிக்கொண்டே இருக்கிறது. சட்டங்கள் அதற்கு கடுமையாக வேண்டும். சும்மா பேப்பர்ல ஒரு சட்ட புத்தகத்துல மட்டும் எழுதிட்டாங்க, அதை நடைமுறைப்படுத்துவதற்கும் சட்டங்கள் தேவைப்படுகிறது. இன்றைக்கு சட்ட சமூக ஆர்வலர் பாதுகாப்பு எவன எந்த கட்சியில சொல்றானா சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வருவேன் என்று சொல்றானா? இன்னைக்கு புறையோடி போன கட்சிகள் சொல்றாங்களா? கிடையாது. பெரும் முதலாளிகளுக்கான கட்சிகளாக இன்னைக்கு அமைந்துவிட்டது. பல கோடி ரூபாய். அதுக்கு தான் அதெல்லாம் மாடரேட்டர், அதாவது ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொல்லக்கூடிய பிரசாந்த் கிஷோர், அவன் யாருங்க? அவன் பீகார்ல இருந்தவன். அவனுக்கு தமிழ்நாடு பத்தி என்னங்க தெரியும்? தமிழ்நாட்டுல எந்த மண்ணு எங்க என்ன விளைச்சல் வரும் தெரியுமா அவனுக்கு? நாம அந்தந்த மண்ணுல அந்த விளைச்சல்ல நம்ம பிறந்தவங்க, நம்மளை பத்தி அவங்களுக்கு என்னங்க தெரியும் பீகார்ல இருக்கவனுக்கு? ஆனா இங்க வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வேலைக்கு ஆட்களை வைத்து அதற்குண்டான சோசியல் மீடியா இப்படி என்று பொய்யான விளம்பரங்களையும் இவனை பத்தி அவன் சொல்றது, அவனை பத்தி இவன் சொல்றது, இவ்வளவுதான் அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. மக்களுக்கான அரசியல் நடக்கிறதா என்றால் மக்களுக்கான அரசியலே கிடையாது. மக்களுக்கு எப்படி கொண்டு வரணும், மக்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கு, விவசாயிகளுக்கு விலை ஆதாரம் கொடுக்கப்படுகிறதா, அவர்களுக்கு அந்த விளைச்சலுக்கு ஏற்ற விலை கிடைக்கப்படுகிறதா, ஒரு பொருளை தயார் பண்றதுக்கு 10 ரூபாய் அந்த பொருளுடைய தயார் பண்ற காசு என்றால் அதை 15 ரூபாய் விற்கலாம் என்று MRP என்று சொல்லக்கூடிய நிர்ணயம் செய்யும் போது விவசாய பொருட்கள் செய்யப்படுகிறதா? அவ்வாறு செய்யப்படவில்லை. அவ்வாறு எவ்வாறு செய்யலாம், அதற்கான வழித்திட்டங்கள் என்ன, இதை பற்றியெல்லாம் ஆய்வு செய்கிறார்களா என்றால் இல்லை. சமீபத்தில் யஷ்வந்த் வர்மா ஒரு நீதிபதியுடைய வீட்டிலே பணம் எரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. எவ்வளவு கோடி ரூபாய்? அவர் என்ன சொல்றாரு? எனக்கு சம்பந்தம் இல்லை, எவ்வளவு வச்சாங்க, எவன் வச்சா? சரி, இதற்காக நம்மளை போன்ற ஒரு வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் நெடும்பரா என்பவர் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். FIR போட்டு இதை ஆய்வு செய்ய வேண்டும். FIR என்பது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், வேற ஒண்ணுமே இல்லை. அந்த FIR மூடி தூக்கி போடலாம், MF பண்ணி தூக்கி விசில் அடிக்கலாம், நோ மெட்டீரியல் ஃபேக்ட்ஸ் சொல்லிட்டு எல்லாம் பண்ணலாம். ஆனா அவர்கள் FIR போடக்கூட இப்பொழுது.